ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான 20 சமையல் டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, மஞ்சள் பூசணி வாங்கினா அதை சமைத்து விட்டு நடுவில் உள்ள சதை போன்ற பாகத்தை வீணாக்காமல் அதை எண்ணெய் விட்டு வதக்கி அத்துடன் வறுத்த பருப்பு, மிளகாய், புளி, உப்பு சேர்த்து துவையல் அரைத்து சாப்பிடலாம். மிகவும் ருசியாகவும் மணமாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, மழை குளிர்காலங்களில் வடகம் சரியாக பொரியாது. அவ்வாறு நமுத்து விட்டால் பொரிப்பதற்கு முன் வாணலியை சூடாக்கி அதில் வடகத்தை போட்டு சற்று புரட்டி எடுத்துக்கொண்டு பிறகு எண்ணெயில் பொரித்து பாருங்க, சூப்பராகவே பொரியும். தோசை மாவு அரைக்கும் போது கூடவே 4-5 ஓம இலைகளையும் சேர்த்து அரைத்தால் தோசை வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். தேங்காய் துவையல் அரைக்கும் போது சிறிது தனியாவையும் சேர்த்து வறுத்து அரைத்து பாருங்க, துவையல் ரொம்ப மணமாகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, கடலைப்பருப்பு போலி பூரணம் செய்யும் போது அதற்கு தேவையான பூரணத்தில் வெல்லத்துக்கு பதிலாக பொடித்த சர்க்கரையை பயன்படுத்தி பாருங்க. கடலைப்பருப்பு போலி சுவையாக இருப்பதோடு வெள்ளையாகவும் இருக்கும். சாம்பார், மோர் குழம்பு ஆகியவற்றுக்கு பருப்பு உருண்டை செய்து போடும்போது ஒரு ஸ்பூன் அரிசி மாவை உருண்டை கலவையுடன் கலந்து உருட்டி செய்தால் அவை கரைந்து போகாமலும் முழுசாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, தோசை மாவுல தேங்காய் பால் ஊற்றி தோசை செய்தால் மனம் அமோகமாக இருக்கும். மிளகு ரசத்துக்கு குலைவாக வெந்திருக்கும் பட்டாணி நீரை சேர்த்து பாருங்க, ரசம் ரொம்ப சுவையாகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, பாகக்காயில தயிர் ஊற்றி ஊற விட்டு சிறிது நேரம் கழித்து வதக்குனா கசப்பே இருக்காதுங்க. கீரை சமைக்கும் போது அதனுடன் இளந்தண்டையும் சேர்த்தா கீரை சீக்கிரமா வெந்துவிடும். முட்டையை வேக வைத்த பிறகு அதன் ஓடு லேசாக வெடிக்கும் போது சிறிது நேரம் குளிர்ந்த நீரில் போட்டு வைக்கணுங்க. அதன் பிறகு முட்டையை எளிதில் உடைக்க இயலும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, கடலை மாவு, அரிசி மாவு, பேக்கிங் சோடா, சிறிது எண்ணெய், உப்பு மற்றும் தண்ணீர் சேர்த்து மாவை நன்றாக கலக்கி பின்னர் மாவில் மிளகாயை முக்கி சூடான எண்ணெயில் போட்டு எடுத்தா பஜ்ஜி ரொம்ப மொறுமொறுப்பாக இருக்குங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, பச்சை மிளகாய் வாங்கும்போது பளபளப்பாகவும் பச்சை நிறத்துடனும் உள்ளவற்றை தேர்ந்தெடுங்க. வாடிய மிளகாயை தவிர்த்துருங்க. மிளகாயின் காம்பை நீக்கிவிட்டு ஒரு காற்று புகாத பெட்டியில போட்டு வச்சிங்கன்னா நீண்ட நாட்கள் ஆனாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. பூண்டு உரிக்க கஷ்டமா இருந்துச்சுன்னா கவலைப்படாதீங்க. பூண்டை 10 நிமிஷம் வெந்நீர்ல ஊற வச்சு அதுக்கப்புறம் உரிச்சு பாருங்க, எளிதா உரிக்க வரும். சமையல்ல உப்பு சேர்க்கும் போது முதல்ல சேர்த்து விடாதீங்க. சமையல்ல உப்பை கடைசியில சேர்ப்பது தான் உணவின் சுவையை சரியா பராமரிக்க உதவும். காய்கறிகளை சமைக்கும் போது சிறிது நேரம் வெந்நீர்ல ஊற வச்சு அதுக்கப்புறம் சமைச்சு பாருங்க, விரைவாகவே காய்கறிகள் வெந்துவிடும். வெங்காய பஜ்ஜி செய்யும் போது வெங்காயத்தை வட்டமாக வெட்டிய பின் தோலை உரித்தால் வெங்காயம் தனித்தனியாக பிரியாம வட்டமாக இருக்குங்க. பஜ்ஜி செய்யும் போது மாவுடன் மைதா சேர்த்து பாருங்க, சுவையாகவும் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். சாப்பாடு செய்யறதுக்கு முன்னாடி அரிசியை 30 நிமிஷம் தண்ணீரில் ஊற வச்சு அதுக்கப்புறம் சமைச்சு பாருங்க, சாதம் ரொம்ப சாஃப்டாகவும் உதிரியாகவும் இருக்குங்க. அதிகமாக கரைத்த புளிக்கரைசலை வீணாக்காமல் ஐஸ் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீசரில் வைத்து ஐஸ் கட்டிகளாக மாற்றலாம். தேவைப்படும் போது ஒரு ஐஸ் கட்டியை எடுத்து பயன்படுத்தினால் போதும். கடைசி டிப்ஸ் என்னன்னா, வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணும்னா சிறிதளவு உப்பு சேர்த்து பாருங்க. இதனால் வெங்காயம் விரைவிலே பொன்னிறமாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.